போய் பத்தலக்காரரே, என் கூட பேசுற குஞ்சான குஞ்சு கூட கடப்பே இந்த ஊருக்குள்ள.
ஆடி பாவி சண்டாளி, ஃபுல்லா குஞ்சு தானா தெரியுது பாப்பா.
அத சொல்லட்டுமா?
உனக்கு தான் அந்த குஞ்சு ஒரு குஞ்சு கூட காணுமே, எல்லாமே கெட்டு குஞ்சு தானக்குது.
எங்க பத்தலக்காரரே, என் கூட பேச ஒரு ஆளை கூட்டு வர சொல்றே, கூட்டிட்டு வந்தையா இல்லையா?
ஏமா ஏமா பாரு, அத சொல்றதுக்கு ஆள் இருக்கிறாரு.
யாரு வர சொல்ல பாக்கலாம்.
நம்மளுக்கா வாங்க.
ஓ மாமா, அன்பு மாமோய்.
எப்படி ஆளு?
வாங்க பாப்பா, அன்பு பாப்பா வாங்க.
பக்கத்துல எங்கேயும் முருங்கை மரம் இல்லையே.
ஓய் பாப்பா, ஓய் பிள்ளை நல்லா இருக்கிறா.
அண்ணா, ஐயோ என்னடா பண்ற
தங்கச்சி
ஒரு மணி நேரம் பண்ணிட்டு அப்படியே
அண்ணா?
ஓய் பாப்பா ஓய்.
அண்ணா, என் கூட பேசுற குஞ்சால குஞ்சு கூட இல்ல.
போடா போடா போட்டுடா, நான் பேசிக்கிறேன் போடா.
கிளி இதுக்கு மேல சீட் எடுக்காது, உனக்கு வயசாகி போச்சுன்னா.
எழுதி எடுக்குதா, நான் பேசிக்கிறேன் போடா.
பேச யாரையாவது கூட்டிட்டு வந்தையா இல்லையா?
அம்மா, தமிழ்நாட்டிலே ரொம்ப பெரிய ஆளு, ரொம்ப பணக்காரன்.
எப்படி எப்படி பெரிய ஆளு? அப்படியா?
ஆமா, பஸ் ஸ்டாண்டு கட்ட பக்கம் அப்படியே ரூம் ரூம்பா கட்டி விட்டு வச்சுக்கிறாரு.
சரி சரி. பஸ் ஸ்டாண்ட் பக்கம் பில்டிங் பில்டிங்கா?
என்ன ஊம்பு ஊம்பவா?
ரூம் ரூம்பா.
என்ன பையன் உந்த பையன் செய்ய எல்லாம் ஊம்பு ஊம்புங்கிறான்.
ஏ ரூம் ரூம்பா.
ஒரு ரூம் ரொம்ப சரி சரி.
ஆமா, தனக்கு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற அப்படி. ஆமா ஆமா, அவர் பாக்குறது பயங்கரமா செலவாகும்.
அப்படியா? ஏதோ 10 லட்சமா ஆகுமா?
இன்னும் அதிகமா, இன்னும் கீழே வா.
இன்னும் அதிகமா? இன்னும் கீழே வருமா? ஒரு 5 லட்சம், 1
ஆமா, இன்னும் கீழே வா,
ஏமா
லட்சம்,
இன்னும் கீழே வா.
அப்படியே கீழே கும்பிட்டு வாமா, கீழே இறங்குது.
ஒரு 50,000,
ஆஹா, அவ்வளவு இல்ல, ஒரே 10 ரூபா தான்.
10 ரூபாய் தானா?
10 ரூபா போதுமா?
ஆமா.
ஆமா அண்ணா, 10 ரூபா டிக்கெட் கொடுத்து போற அளவுக்கு அவர் என்னன்னா வேலை செய்யறாரு?
ஓய், எந்த வேலையும் இல்ல.
ஒரு வேலையா?
போய் குழம்பிட்டு உட்கார்ற, நான் பேசிக்கிறேன்.
ஓ அண்ணா, அழகா துருவி எவ்வளவு அட வாடா குட்டவாயில மூஞ்ச பாரு, அவரை பாரு, வாய் திருவே வளைஞ்சிருக்கிறவனே எடையா குட்டையில குட்டவாயில.
காத்தால ஏமா என்னமா பேச கோவம். கண்ணே என் காதல் கண்ணி ரசமே, நம்ம சாப்பிட்டு வந்த வெள்ளை பூண்டு ரசம். என் இச்சைகளை திருக்க வந்த என் பச்சை மிளகாயே, என் பசியை போக்க வந்த என் பழைய சொத்து பானையே, உன்னை நான் லவ் பண்றேன்.
அப்படின்னா என்ன?
ஆனா கிடைக்கிறவங்க தான் கிடைக்கும், கேட்டாட்டு குழாயி உங்களுக்குமா கிடைக்கும். ராசாத்தி உன்னை எண்ணி ரப்பகல்லா கண்விழிச்ச, ராசாத்தி உன்னை எண்ணி ரப்பகல்லா கண்விழிச்ச, ரப்பகல்லா கண்விழிச்ச, ராணி உன்னை கைப்பிடிச்ச, ரப்பகல்லா கண்விழிச்ச, ராணி உன்னை கைப்பிடிச்ச.
அப்படியா?
ஏ மஞ்ச சேவந்த பூவா மன்னார் குடிய புத்த பூவா, மஞ்ச சேவந்த பூவா மன்னார் குடிய புத்த பூவா, மன்னார் குடிக்கு போய் வந்தே மறிக்கொழுந்து வாங்கி வந்தேன், மன்னார் குடிக்கு போய் வந்தே மறிக்கொழுந்து வாங்கி வந்தேன்.
அப்படியா? ஐயோ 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 அண்ணா, ஐயோ ஐயோ அண்ணா,
சித்திராமதத்தில திருவாதூர் தேரோட்டம், சித்திராமதத்தில திருவாதூர் தேரோட்டம், திருவாதூர் தேரோட்டம், தேவி உன்னை கண்ணோ ஓட்டும்.
அப்படியா?
அண்ணா இப்ப யார் மாதிரி பாட போறேன்? TN Soundararajan.
யாரு மாதிரி அவர் குரலை பாடுவியா?
ஆமா, TN Soundararajan, Sirkazhi Govindarajan, Bala Subramani, Yesudas.
சரி சரி. ஆ அப்புறம்
உன்னு
செத்து படத்தை
உன்னிகிருஷ்ணா. இப்ப என்ன படத்துல பாட போறேன்? எம்ஜிஆர் பாட்டு புசாயத்துல பாடுறவன்.
விவசாயம்.
ஏலா
ஏன்னா அப்படி நல்ல பேர் எடுத்து விவசாயத்துல பாடு.
விவசாயத்துல இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பள, இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பள. நீ இங்கிலீஷ் படிச்சாலோ இந்த தமிழ் நாட்டுல இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பள. நான் அப்படியே நடந்துக்கிற சொல்லுங்க.
அப்புறம்
வானம் பார்த்து விவசாயிங்கு நாடு நல்லது, அங்கு மானும் காக்கும் பெண்களுக்கு ஆடை அல்ல. அதுக்கு எப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை. உடல் அழகை உருமச்சை காட்டக்கூடாது, உடல் அழகை உருமச்சை காட்டக்கூடாது, உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது, உதட்டு மேல சிவப்பு சாய தீட்டக்கூடாது, நம்ம புடுக்கு மேல சுருட்ட முடிய எடுக்க கூடாது.
சரி சரி.
இன்னொரு வாட்டி சொல்லு, என்னது?
போடா.
ஏ அண்ணா,
இது ஏன் எடுக்கக்கூடாது சொல்லு தெரியுமா? ஏன் எடுக்கக்கூடாது? ஒரு நாளைக்கு 2 வண்டி 3 வண்டி டூ வீலர் வியாபாரம் பண்ணிருக்கான். எப்படி? வாங்க அக்கா வாங்க, வாங்க அண்ணா வாங்க, தலைமுடிக்கு பொட்டு ஏற்படி சீப்பு வாங்குறது அப்படின்னா 100 கிராம் 400 ரூபாமா.
அப்பா
வருஷத்துக்கு ஒரு முறை எடுத்தா 200 கிராம் சேர்த்து 800 ரூபா ஆச்சு.
அப்பாடி,
2 குண்டா எத்தனை குண்டா வாங்கலாம்?
குண்டா குண்டாவா வாங்கலாம் நீ.
குண்டா நான் வந்து வளர்த்தி வை குண்டா வாங்கிக்கலாம்.
அண்ணா, இந்த கோயில் முன்னாடி நீ கெட்ட வார்த்தை பேசுறியே, நீ நல்லாவே இருக்க மாட்ட, நாசமா போயிருவ.
நான் புடிச்சுன்னு மாசமா போயிடுவேன்.
மாசம்
நீ உருப்படியே ஆக மாட்ட.
நான் பாக்கிறதுக்கு தான் பொசுக்கு பொசுக்கு நிற்கிறேன், ஆனா பசுக்குன்னு வேலை விட்டுருவேன்.
அப்படின்னா என்ன?
பசுக்குன்னு வேலை அந்த பக்கமா அப்படியே புடிச்சுக்கிட்டு அப்படியே எள்ளு காயிட்ட வாய் தோறதுக்கணும் அப்படின்னு வச்சுக்கூடாத.
அண்ணா
ஏண்டா எங்கேயும் ஆபரேஷன் பண்ணிவிட்டீங்கன்னா
அது உடுக்கு தேஞ்சு போச்சா? இது நல்லா கேளு, ஏன் ஆபரேஷன் பண்ண நல்லா கேளு.
ஏன்?
அது கொரோனா வந்துச்சு இல்ல?
ஆமா
இரு கொஞ்சம். இப்ப கொரோனா ஊசி போட கொரோனா வந்துச்சு இல்ல, ஒரே நாள் விளம்பரம் பண்ணான்.
ஆமா. என்னன்னு?
குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்றவங்களுக்கு 25 கிலோ அரிசியும் 5000 ரூபாய் ஒரு வேட்டு துண்டு சீலம் கொடுத்தான். நானும் யோசனை பண்ணி பார்த்தேன், நைட்டு பூரா கூத்துக்கு இங்க வந்துடுறோம், பகலு பூரா போய் படுத்து தூங்கிடுறோம், இது இங்கேயும் சும்மா தான் கிடக்குது, வீட்டுக்கு போனாலும் சும்மா தான் கிடக்குது. இது என்ன பண்ண சொல்லி குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ணிட்டேன். அது போனா போட்டுடு. ஏன்னா பகல்ல வேலை பண்ணலாம், அங்க வாங்க. பொம்பளைங்களுக்கு ஏறி வேலைக்கு போயிடுறாங்க.
அங்கேயும் சும்மா தான் கிடக்குது, இங்கேயும் சும்மா தான் கிடக்குது. சரி, நான் என்ன பண்ணேன், பொம்பளை ஏரி வேலைக்கு போயிடுறாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கெல்லாம் பிணைஞ்சு விட்டுறணும்.
என்னது?
ரொட்டி மாவு இல்ல இல்ல, இன்னைக்கெல்லாம் பிணைஞ்சு விட்டுறணும். அப்ப நான் என்ன பண்ணேன், 2-3 மல்லிப்பூ வாங்கிட்டு வீட்டுக்காரிக்கு பாதாம் பிஸ்தா முந்தியில வாங்கிட்டு நான் என்ன பண்ணேன், ஞாயிற்றுக்கிழமை லீவு தானே, ஏரி வேலை லீவு தானே அப்படின்னு என்ன பண்ண போனேன்.
சரி சரி. மல்லிப்பூ வாங்கிட்டு எதுக்கு? வீட்டுக்காரிக்கு அவ்வளோ பாசம் வாங்கிட்டு. ஆமாடி ஆமா
பள்ளிக்கூடமும் லீவாக போச்சு,
ஆமாடி.
1000 ரூபாய் வேஸ்ட்டாக போச்சு. சரி, யோசனை பண்ணி பார்த்தேன், 1000தோட இன்னும் 50 ரூபா போனா போட்டும் அப்படின்னு பிள்ளைங்களுக்கு குட்டி குட்டி இருந்துடா ஒரு 50 ரூபா கொடுக்குறேன், ஒரு கடைக்கு அதில் போய் வாங்கி தின்ட்டு வாங்கினான்னு. அப்போ பையன் சொல்கிறான், அப்பாப்பா எனக்கு வந்து வாத்தியார் எனக்கு வீட்டு டீச்சர் எனக்கு வீட்டு பாடம் கொடுத்துருக்குறாங்க, நான் வீட்டு பாடம் எழுதுருக்கிறேன். டே, நானும் வீட்டு பாடம் எழுதி 15 நாளைக்கு மேலே போச்சுடா, போகடா எழுதிக்கிறேன்னா அப்பப்பா எழுதுறேன்னா எல்லாம் சேர்த்துட்டு எழுதலாங்கிறான். அப்படி எப்படி பிள்ளைங்க படிக்கும்? அப்படி போச்சு.
நீ எல்லாம் உயிரோடு மேய்க்கிறோன்னா ஏன்?
செத்து போலாம் தான் நினைச்சேன். உங்களுக்கெல்லாம் ஆள் இல்லையே.
எதுக்குடி
என்ன வருது பாரு.
அது என்ன பண்ணுது பாசு குஞ்சு.
போனால் போகட்டும்.
சரி போட்டு பாப்பா.
ஆண்களாக பிறந்த அப்பன் பேர்களோ பெண்களாக பிறந்த அரும்பெரும் தாய்மார்களோ பாடசாலை செல்லக்கூடிய கல்வி மாணவ மாணவர்கள் கடலை போல் சூழ்ந்துள்ளார்.
சரி, தாய் உள்ளங்களோ. சரி, ஆமா, சக்தி மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்களை ஒன்றாக சேர்ந்து வா பாப்பா, குளிருக்கு நல்லா இருக்கு, இப்படி கட்டி தான் பிடிக்கல இளவெல்லாம்.
ஏன் என்னடி காரணம்? முன்னிட்டு சேர்ந்து ஐயோ ஐயோ யார பார்த்து
அப்படியே பிடிச்சா ஒரு மணி நேரம் பண்ணி விடுவ நீ. சும்மா படுக்கிறதோடு சரி, ஏன்டா சும்மா
என்னடி நாடகம்
என்ன நடக்குது? அப்பப்ப மறந்து போறடா.
உனக்கே தெரியலையாடி?
வீரமாத்தியம்மன் பிறப்பு.
இந்த நாடகத்தில் தமிழிடம் இருக்கும் பொழுது நான் யார் எனது பெயர் சொல்லட்டுமா?
ஆமா ஆமா, யாரு உன்னுடைய பேர் என்ன?
பாடி சொல்றேன்,
யாரு? 500 தேவடியால லாலி லில்லி லாலி லாலி லில்லி லாலி லில்லி.
நான் ஒவ்வொன்றா சொல்றேன். நான் ஒவ்வொன்றா சொல்றேன்.
சரி பாப்பா.
விரல விடுறியாடி?
நான் அது இளவெல்லாம் ஒரு இன்ச்சுக்கு மேல விடக்கூடாது, அப்படியே உள்ளாட்டு அப்படியே சரணடும்.
ஏய் கணக்குல எதுக்கு பாடி கண்ணப்பா.
சரிம்மா.
அதர கர்ப்பாதர் பெற்ற அப்பா ரூபி
அமைச்சர்.
என்னடி அப்பா.
அப்பா சபைய நாடி வந்து தனிக்க கேட்ட சத்தியமா எட்டு பாரு அப்பா நானே அலடி பாதி அப்பா வந்ததிலே அழகி உந்தத்தி தாருபி அப்பா வாழ பருவமுள்ள ஒரு சோழ குயில போல சத்தியமா எட்டு பாரு.
ஆய் ஏன் பொருது ஏன் பொருது?
அம்மம்மா கோமாளி.
ஐ ஐ நேத்து பூத்தாலே ரோசா மொட்டு பறிக்க கூடாது லேசா தட்டு, வெற்றி போடாத குமரி சிட்டு, கண்கள் பாடாத காதல் பெட்டு.
அப்படி சொல்ற?
நேத்து பூத்தாலே ரோசா மொட்டு பறிக்க கூடாது லேசா தட்டு.
ஐயோ ஐயோ ஐயோ.
பெட்டை பின்னோடு சேவல் வரும், சேவல் பின்னோடு ஆவல் வரும், ஆவல் வந்தாலே காதல் வரும், காதல் வந்தாலே ஊதல் வரும்.
சரி சரி.
அது மாமா மயக்கம் முடிஞ்சா திருமறை முடிஞ்சா மனசு நேத்து பாடல் சொன்னா எம்ஜிஆரையும் வந்து ஜெயலலிதா மாதிரி.
அப்படியே சரி போயிட்டாரு. நீ போறியா?
அண்ணா
என்ன புண்டைக்கு உங்களை தேத்தத்துக்காக வெயிட்டிங்களா இருக்கிறேன். அடுத்து பாப்பா.
அண்ணா, நீ அழகழகா பாடுறீங்களே, உங்களுக்கு வருங்காலத்துல வாய்ப்பு உண்டு.
சரி பாப்பா.
என்னடா வாய்ப்பு உண்டு.
சரி சரி பாப்பா. ஓ இதுக்கிட்டு விடு பாப்பா.
அண்ணா, எங்கள் பெயரை சொன்ன நுழைந்ததா என்ன?
சொல்லியே. எங்க பாப்பா ஒரு வாரம் இப்ப நான் நுழைச்சி நீயும் வர மாட்டேங்கிற, நோத்தி கேட்டா அவளும் வர மாட்டேங்கிறா.
எதுக்குடி? எதுக்குடி?
எங்க நுழைக்கிறது? வந்தா தானே.
அடிச்சு போடு நடப்ப வச்சுக்கோ.
யா ஆமா குயில போல பெயர்தான் ஓ சத்திய பாமா.
வாழ பருவமில்ல சோழ குயில போல எமது பெயர் தான் சத்திய பாபா. ஆமாடி
உன்னுடைய பையன்?
என் பேர் தான் பாமால் ஆகும்.
ஆ ஓ சக்தி பாமா.
சத்திய பாபா.
சரி அம்மா, இருந்தா நீங்க எப்படி பிறந்தீங்க? யாரால பிறக்கப்பட்டவள்?
பிறப்பின் ரகசியம் தெரியும். என் பிறப்பின் ரகசியம் என்ன தெரியுமா?
ரகசியம் என்ன பாப்பா?
உன்னை போல தாயின் அகத்தில் பிறந்தேடா.
பெண் எப்படிமா பிறந்த?
சொல்லட்டுமா?
சொல்லு பாப்பா.
ஆடிக்கட்டம்மா.
ஆளுத்தம்மா.
தேவாதி தேவர் குடி, தேவர் குடி, தேவமூர்த்த கடிதரோடி தோழி பெண்ணே, அந்த அமிர்தத்தில நான் பிறந்தேன் தோழி பெண்ணே. அம்மா அந்த தேவாதி அம்மம்மா தேவர் குடி, அம்மா தேவமுதே கணிதாரடி. ஓ மாமா கோமாளி மாமோய்.
மயக்கம் என்ன உன் மௌனம் என்ன மணி மாளிகை தான் கண்ணே, தயக்கம் என்ன உன் தளலம் என்ன உன் காணிக்கை தான் கண்ணே.
ஆஹா
கற்பனை என்பது நீர் கோலம் அதை கேட்ட பாட கண்ணா, உன் காதலுக்கு ஒரு நம்பிக்கைதான் காணிக்கை தான்.
ஐயோ அம்மா, ஏய் ஐயோ,
கரவணை வச்சு தந்துட்டியா?
எல்லாரும் எப்படி அடே அழகா பாடுறியே, பவுத்துக்கிறதா திக்கிற அதை பேசுங்க.
ஆமா, நான் பண்ணி பீத்துங்கிறேன்.
அதான்
இல்லம்மா, பண்ணிட்டீமா பண்ணு பாப்பா.
அத்தா, எங்கள் பெயர் சத்தியபாமா ருக்மணியாக இருந்தாலும் எப்படி பிறந்தோம் தெரியும்.
அம்மா, இருந்தாலும் உன் கணவர் ஏதோ காரணமாக அழுத்திருக்கிறார்.
அப்படியா சுவாமி வண்ணா?
ஆமா. ஓடி ஓடி ஓடி.
உல்லாசநாதரே உலகாலும் பிரபடாதா ஐயா உல்லாசநாதரே உலகாலும் பிரபேடாதா உண்டாசை நாடும் கொண்டே என்னாசை தாடும் கொண்டே
சாமி மன்னா.
உண்டாசையாய் வளரெடுத்தே ஓசையாய் பூச செய்தே கற்பூர தீபமதே கரகளால் தாடு ஏந்தி வல்லவர் பாதத்தையும் போற்றினேனே.
நல்லவனோ நானும் சென்று நர்மலா பறித்து வந்து சாமி மன்னா தேவி நல்லவனோ நானும் சென்று நர்மலர் பறித்து வந்து சாமி மன்னா பூங்காவனோ நானும் சென்று ஒரு புது மலர் பறித்து வந்து நாதாவே பொற்பாதோ போற்றி செய்த சாமி மன்னா.
மன்னா, எப்படி தெரியுமா?
தேவிகளா? ஆ
நந்தாவனம் நறுமலர் பறித்து வந்து பட்டிராய் பாதம் கழுவி பட்டாடையால் நீர் துடைத்து உங்கள் தேவையாகப்பட்ட சத்தியபாமா ருக்மணியோ அணி பணிந்தோம் அண்ணா.
ஆ ஆ ஆ ஆ. தேவிகளா,
மன்னா,
மன்னா
என் பாதம் அடைந்தபடியினால் என் அருகாமையில் சுகசாமத்துடன் வாழ்வீர்.
ஆகட்டும் மன்னா.
இருந்தாலும் உங்களை நான் எதற்காக அழைத்தேன் என்றால், என்னுடைய பக்தனாகப்பட்டவன் கடூரமாக தவம் புரிகிறான்.
எதற்காக சாமி?
அவனுக்கு காட்சி கொடுக்க வேண்டும். நீங்க சற்று பத்திரமா இருங்க, நான் சென்று காட்சி கொடுத்து விட்டு வருகிறேன்.
ஆகட்டும், மன்னா.
அப்படி ஆகட்டும் அண்ணா. பத்திரமாக போயிட்டாங்க. டாடா பாய் பாய்.
பாய் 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 பாய்.
குழந்தை பாக்கியம் பெற வேண்டும். ஸ்ரீமந்த நாராயணனே கதி என்று ஆண்டவனை துதிபாடி ஆண்டவனின் அருளை பெற வேண்டும். நமோ நமோ நாராயணாயே, ஓம் நமோ ஹரி ஓம் நாராயணாயே. நாராயணா, திருப்பதி மலை திருப்பதி மலை மேல் திகழும் வாழும் எங்கள் பெருமானே, திருப்புகழ் வாழும் தேவாதி தேவா எங்கள் குலமானே. திருப்பதி மலையில் திகழும் நாதனே எங்கள் பெருமானே, திருவருள் புரியும் தேவாதி தேவா எங்கள் குலமானே. நமோ நமோ ஹரி ஓம் நாராயணாய, ஹரி ஓம் நாராயணாய நமக. ஆண்டவனே ரகுராமா, பக்தர்களை காக்கின்ற பரந்தாமனே, இந்த அடியனை காத்து ரட்சித்து அருள்பாலிக்க வேண்டும். ஓ நமோ நாராயணா.
பக்தா
யதா யதா ஹி தர்மசி, யதா யதா ஹி தர்மசி, கலாநீர் பவதி பாரதி. ஓம் அப்யுத்தானம் அதர்மசி, ஓம் அப்யுத்தானம் அதர்மசி, ஓம் ததாத்மானம் சுருஜாம்யகம். ஏனகில் ஆண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனி வந்தருள் புரிவாயே. நமோ நாராயணாய. என் ஆதி மூலமே மாயவா சுவாமி சுத்திராய். பரந்தாமா ஜனார்தனா கோகுலா அச்சுதா, உந்தன் திருவடியை மாயவா நான் பணிந்தேனே.
பக்தா
ஆண்டவனே, பச்சவதாராயே சோமகனே பரித்தமாயனே அச்சுதா மாயவா உச்சுதா பரந்தாமா நந்தநந்தனா கோபால கிருஷ்ணா. பக்தர்களை காத்து அரக்கர்களை அழைத்து தர்மத்தை நிலைநாட்ட ஒவ்வொரு அவதாரங்களாய் இருக்கின்ற என் ஆதி மூலமே ஆண்டவனே திருவடி பாதம் என்று திருவடி பாதங்களுக்கு அடியேன் அநேகமான மலர்களை சமர்ப்பித்து சரணம் சரணம் என்று உன் திருவடி பாதத்திற்கு அடியேன் சரணாகதி அடைகின்றேன்.
பக்தா, எழுந்துரு பக்தா. பக்தா,
ஆண்டவனே,
அதாவது வாழ்க்கை என்பது இன்பம் துன்பம், பாதை என்பது மேடு பள்ளம், காலம் என்பது இரவும் பகலும், இது எல்லாம் நடக்கக்கூடிய விஷயம். பக்தன் இல்லையே சாமி இல்லை. கோயில் பட்டிக்கு சும்மா உட்காந்து சாமி கும்பிடாது என்ன பண்ற?
இல்ல
பக்தனுக்கு இந்த பகவான் அடிமை.
உண்மைதான்.
அதனால் என்னை வேண்டி கடூரமாக தவம் புரிகிறாயே, என்னப்பா காரணம்?
ஆண்டவனே, உங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. அகிலத்தில் ஆயனுடைய சக்தி இல்லாமல் அணுவும் அசையாது.
உண்மை உண்மை.
அதனால் என் மனதில் இருக்கின்ற குறை என்ன தெரியுமா? நாடிருந்து நகரம் இருந்து பொன்னிருந்து பொருள் இருந்தும் வீடு மனை காடு கரை சொத்து சுகமெல்லாம் இருந்தும் எனக்கு ஒரே ஒரு குறை, குழந்தை இல்லாத பாவி என்று நான் ஆளாகி விட்டேன்.
என்ன குறை?
எனக்கு புள்ள பாக்கியம் தர வேண்டும் இறைவா.
பக்தா, 1000 நட்சத்திரங்கள் ஒன்று கூடி ஒரே இடத்தில் ஒளி கொடுத்துட்டாலும் அது பௌர்ணமி நிலவுக்கு ஒப்பாகாதான்.
உண்மைதான்,
இப்படி 1000 சொந்த பந்தம் உட்கார்ந்து இருந்தாலும் ஒரு தாய் பாசத்துக்கு இணையாகாதான்.
இணையாகாது.
எவ்வளவு பொன் தெய்வங்கள் வைத்திருந்தாலும் பிள்ளை இல்லாத வீட்டில் புசிப்பது அரிது.
உண்மைதான்.
அதனால் பிள்ளை வரம் பிள்ளை இல்லை என்றால் வாழ்வதில் அர்த்தம் இல்லை.
அதாவது பொருள் உள்ளவருக்கு இந்த பூலோகத்தில் இருப்பார்கள், ஆனால் புள்ளில்லாதவருக்கு புண்ணியலோகத்திலே இடம் இல்லையா?
இடமில்லை.
அதுபோல எனக்கு எவ்வளவுதான் தர்மங்கள் செய்தாலும் எனக்கு உங்கள் திருவடி பாதத்திற்கு வருவதற்கு புத்திரபாக்கியம் வேண்டும் அல்லவா?
பக்தா, அதாவது என்னை நினைத்து கடூரமாக தவம் புரிந்தாய்.
உண்மைதான்.
என் உள்ள முருகி நான் உன்னிடம் வந்திருக்கிறேன்.
ஆ
நான் யாருக்கும் வரம் கொடுக்காத இணங்காத நெஞ்சம் அடித்தவன்.
ஆ
அந்த பக்த பிரகலாதனுக்காக மனமிறங்கி சென்று வரம் கொடுத்தேன்.
ஆ
அதை போல் உன்னிடம் நான் வந்துவிட்டேன். உனக்கு பிள்ளை வரம் தருகிறேன்.
ஆ
என் ஆதி லட்சுமியை ஒரு எலுமிச்சை கனியாக திட்டித்து உனக்கு குழந்தையாக பிறக்கும்படி வரம் கொடுக்கிறேன்.
ஆ ஓம் ஸ்ரீமந்த நாராயண கோவிந்தா, ஓம் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
இந்த எலுமிச்சை கனியை சாப்பிட்டா உனக்கு குழந்தை வரம் கட்டாயம் பிறக்கும்.
அப்படியே ஆகட்டும் இறைவா, என் மனக்கவலையை தீர்த்து விட்டாய்.
நான் சென்று வரவா?
இனிமேல் எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. சென்று வருகிறேன் ஐயா.
ஆகட்டும்.
அதான் பெரியோர்கள் சொல்லுவார்கள், நம்பினார் கைவிடப்பட மாட்டார். கடவுளை நம்பி கெட்டவர்கள் உலகத்தில் யாரும் இல்லை. பார்த்தாயா, கடவுள் ஒரு கஷ்டத்தை கொடுத்தாலும் கடைசியிலே வரம் கொடுத்திருக்கிறார். இந்த கனியை கொடுத்து நாராயணனுடைய மந்திர உபதேசங்களை சொல்லி புஜித்தால் குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்று கொடுத்திருக்கிறார். இந்த சந்தோஷமான விஷயத்தை என் மனைவிடத்தில் வரமாக கொடுக்க வேண்டும் அல்லவா? புறப்படி செல்வோம். தேவி வனவல்லி, கவலை முகத்தோடு.